அம்பாறை மாவட்டத்தில் உள்ள 20 உள்ளூராட்சி சபைகளில் 19 சபைகளுக்கு அண்மையில் தேர்தல்கள் நடத்தப்பட்டிருந்தன. ஆனாலும் கூட அந்த 19 சபைகளில் 7 சபைகளுக்கு மட்டுமே தலைவர்களையும் பிரதி தலைவர்களையும் பிரேரிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஏனைய 12 சபைகளுக்கும் தலைவர்களையும் பிரதி தலைவர்களையும் நியமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது எதனால் ஏற்பட்டது, இதற்கான காரணம் என்ன, இதில் உள்ள சட்ட சிக்கல்கள் என்ன என்பது பற்றியெல்லாம் ஆராயலாம் வாருங்கள். Puthithu நேயர்களை வாக்குப்போட்டி நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.
நாடு முழுவதும் 24 மாநகர சபைகள், 41 நகர சபைகள், 276 பிரதேச சபைகள் அடங்கலாக 341 உள்ளூராட்சி சபைகள் உள்ளன. இந்த சபைகளுக்காக 4919 வட்டாரங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இவற்றில் எல்பிட்டிய பிரதேச சபை, கல்முனை மாநகர சபை தவிர்ந்த 339 சபைகளுக்கு அண்மையில் தேர்தல்கள் நடத்தப்பட்டிருந்தன. ஆனாலும் தற்போதுள்ள கலப்பு தேர்தல் முறைமை காரணமாக அநேகமான உள்ளூராட்சி சபைகளில் ஒரு கட்சி அல்லது சுயேட்சை குழு ஒன்று தனித்து ஆட்சி அமைப்பதில் சிக்கல்கள் தோன்றியுள்ளன. மறுபுறமாக பல உள்ளூராட்சி சபைகளில் அங்குள்ள சபைகளின் ஆசனங்களின் எண்ணிக்கை இரட்டை இலக்கங்களில் அமைந்துள்ளதால் அதுவும் அங்கு ஆட்சி அமைப்பதில் பல்வேறு சிக்கல்களை தோற்றுவித்துள்ளது. உதாரணமாக நாடாளுமன்றத்தை பொறுத்தவரையில் 225 ஆசனங்கள் உள்ளன. அவற்றில் 113 ஆசனங்களை பெற்றுக்கொள்கின்ற ஒரு தரப்பு அல்லது தரப்புகளின் கூட்டணி அங்கு ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் பல்வேறு உள்ளூராட்சி சபைகளில் 20, 16, 18 என்று இரட்டை எண்களில் அங்கு ஆசனங்கள் உள்ளன. இதனால் இரண்டு தரப்புகள் 10 10 8 8 என்று ஆசனங்களை வென்றுள்ளதால் அல்லது வென்றிருக்குமானால் அங்கு அவர்கள் ஆட்சி அமைப்பதில் பல்வேறு சிக்கல்களும் இழுபறிகளும் ஏற்பட்டுள்ளதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. இவ்வாறான பின்னணியில் 20 உள்ளூராட்சி சபைகளை கொண்டுள்ள அம்பாறை மாவட்டத்தில் 19 சபைகளுக்கான தேர்தல்கள், கல்முனை மாநகர சபை தவிர்ந்த 19 சபைகளுக்கான தேர்தல்கள் அண்மையில் நடந்து முடிந்திருந்தன. ஆயினும் அந்த 19 சபைகளில் 7 சபைகளுக்கு மட்டுமே தலைவர்களையும் பிரதி தலைவர்களையும் பிரேரிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஏனைய 12 சபைகளுக்கும் தலைவர்களையும் பிரதி தலைவர்களையும் எந்த ஒரு தரப்பினராலும் பிரேரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. காரணம், ஒரு சபையினுடைய ஆசனங்களில் 50% அல்லது அதற்கு அதிகமான ஆசனங்களை கைப்பற்றியுள்ள ஒரு தரப்பு மட்டுமே அந்த சபைக்கான தலைவரையும் பிரதி தலைவரையும் பிரேரிக்க முடியும் என்று சட்டம் கூறுகின்றது. அந்த வகையில் அக்கரைப்பற்று மாநகர சபை, அக்கரைப்பற்று பிரதேச சபை, திருக்கோயில் பிரதேச சபை, அம்பாறை நகர சபை, தமன பிரதேச சபை, உகண பிரதேச சபை மற்றும் நாமலோயா பிரதேச சபை ஆகியவற்றுக்கு மாத்திரமே தலைவர் மற்றும் பிரதி தலைவரை நியமிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஏனைய 12 சபைகளிலும் 50% அல்லது அதற்கு அதிகமான ஆசனங்களை எந்த ஒரு கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ பெற்றுக்கொள்ளவில்லை என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் தலைவர் மற்றும் பிரதி தலைவர் பிரேரிக்கப்படாத சபைகளுக்கான தலைவர்களையும் பிரதி தலைவர்களையும் அந்தந்த மாவட்டத்துக்கான உதவி உள்ளூராட்சி ஆணையாளர் வாக்கெடுப்பு மூலமாக தெரிவு செய்வார். வாக்கெடுப்பின் போது ஒரு பதவியை ஒன்றுக்கும் மேற்பட்ட சமனான ஆசனங்களை கொண்ட தரப்பினர் கோரும்போது அந்த பதவிக்காக திருவுளச்சீட்டின் மூலம், அதாவது குலுக்கல் மூலமாக தலைவர், பிரதி தலைவர் தெரிவு செய்யப்படுவார் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது இவ்வாறு இருக்க, தலைவர் மற்றும் பிரதி தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் ஒரு சபை நடத்தி செல்லப்படும் போது அந்த சபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த தீர்மானத்திற்கு அந்த சபையின் மொத்த ஆசனங்களில் அரைவாசி பேர் எதிர்ப்பாக வாக்களிக்கின்றனர், அந்த சபையின் ஏனைய அரைவாசி பேர் ஆதரவாக வாக்களிக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது சமனான வாக்குகள் ஆதரவாகவும் எதிராகவும் வாக்களிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றும் பொருட்டு அந்த சபையின் தலைவர், அது தவிசாளராக இருக்கட்டும் அல்லது மேயராக இருக்கட்டும், அந்த சபையின் தலைவர் மேலதிகமான ஒரு வாக்கை பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியும் என்று சட்டம் கூறுகின்றது. எனவே ஒரு சபையில் உள்ள மொத்த ஆசனங்களில் அரைவாசி பேர் அந்த சபைக்கு ஆதரவாகவும் அரைவாசி பேர் அந்த சபைக்கு எதிராகவும் இருந்தால் கூட அந்த சபையை வெற்றிகரமாக நடத்தி செல்வதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை என்பதே தற்போதைய சட்டம் கூறுகின்ற விடயமாகும். அதே போன்றுதான் ஒரு சபையின் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டாலும் அந்த சபையின் தலைவர் தற்றுணிவின் பேரில் அந்த வரவு செலவு திட்டத்தை 2 தடவை, அதாவது 2 வருடங்களுக்கு தற்றுணிவின் அடிப்படையில் அந்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற முடியும். உதாரணமாக ஒரு 20 பேர் உள்ள ஒரு சபையில் கொண்டு வரப்படும் வரவு செலவு திட்டத்துக்கு 11 பேர் எதிராக வாக்களிக்கின்றார்கள் என்று வைப்போம். 9 பேர் தான் ஆதரவாக வாக்களிக்கின்றார்கள். எனவே அந்த வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டதாக கருதப்படும். ஆனாலும் கூட ஒரு சபை ஆரம்பிக்கப்பட்டு முதலாவது மற்றும் இரண்டாவது வருடங்களில் அவ்வாறு வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டாலும் அந்த சபையின் தலைவர் தன்னுடைய தற்றுணிவின் பேரில் அந்த வரவு செலவு திட்டத்தை அவர் நிறைவேற்ற முடியும். ஆனால் மூன்றாவது வருடம் இவ்வாறு நிறைவேற்ற முடியாது. மூன்றாவது வருடத்திலும் வரவு செலவு திட்டம் தோற்கடிக்கப்பட்டால் அந்த சபை கலைய நேரிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி தேர்தலின் அடிப்படையில் ஒரு சபையின் அனைத்து வட்டாரங்களையும் வென்றெடுத்த ஒரு கட்சி கூட ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதை நாங்கள் பல இடங்களில் காண முடிகிறது. அதிக ஆசனங்களை பெற்றுள்ள கட்சிகளோ அல்லது சுயேட்சை குழுக்களோ ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டுள்ளது. எனவே தற்போதுள்ள கலப்பு தேர்தல் முறைமை தொடர்பில் பல தரப்பினரும் அதிருப்தியை வெளிப்படுத்தி வருவதையும் நாங்கள் அவதானிக்க முடிகிறது. வென்றவன் தோற்கிறான், தோற்றவன் வெல்கிறான் என்கின்ற வகையில் இந்த கலப்பு தேர்தல் முறை அமைந்துள்ளதாக பல்வேறு அரசியல் கட்சிகளும் பல்வேறு சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய ஆதங்கத்தை முன்வைத்து வருகின்றார்கள். தற்போது நாடாளுமன்றத்தில் 3/2க்கும் அதிகமான ஆசனங்களை கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தற்போதுள்ள கலப்பு தேர்தல் முறைமையை இல்லாமலாக்கி முன்பு இருந்த விகிதாசார தேர்தலை கொண்டு வந்து, தேர்தல் முறைமையை கொண்டு வந்து ஒரு தேர்தலை, உள்ளூராட்சி தேர்தலை நடத்தி இருக்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கூறுகின்றார்கள். இந்த கலப்பு முறை தேர்தலின் காரணமாக நடந்து முடிந்த தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினரும் பல சபைகளில் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைக்கு, அதாவது அதிக ஆசனங்களை பெற்றிருந்தும் ஆட்சி அமைக்க முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளதை நாங்கள் அவதானிக்க முடிகிறது. தற்போதுள்ள தேர்தல் முறைமை எதிர்வரும் காலத்தில் மாற்றப்பட வேண்டும் என்பதே அநேகமானோரின் கருத்தாக அமைகிறது. வென்றவர் தோற்பதும் தோற்றவர் வெல்வதுமான இந்த மாயாஜாலத்தை கொண்ட தேர்தல் முறைமை எதிர்காலத்தில் மாற்றப்பட வேண்டும் என்பதே அநேகமான அரசியல் கட்சிகளின் விருப்பமாக உள்ளது. நன்றி. மற்றுமொரு வாக்குப்பட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
Puthithu வழங்கும் வாக்குப்பொட்டி.